Hi hello beautiful souls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நீங்கள் எல்லாருமே எடுக்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு லாஸ் ஆஃப் அட்ராக்ஷன் இதெல்லாம் அட்ராக்ட் பண்ணி நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரணும் அப்படின்னா முதல்ல நல்ல வார்த்தைகளை பேசணும், நல்ல எண்ணங்களை போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்ற மாற்ற உங்கள் வாழ்க்கை மாறுங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேரட் கார்டு பார்க்க போகிறோம், சிவாப்பாவோட பிளெஸ்ஸிங்கு, அதுக்கப்புறம் டீ லீஃப் கார்ட்ஸு, ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து எந்தெந்த ராசியெல்லாம் ரெசனேட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடவுள்கிட்ட வச்சுட்டு நம்மளுடைய உங்களுக்கு இன்றைக்கி என்ன எனர்ஜி அப்படின்னு பார்க்கலாங்க. கடவுள்கிட்ட வச்சாச்சு, ஆல்ரெடி புத்தமாலாம் வந்துட்டாங்க, வச்சாச்சுங்க. நல்லா ப்ரேயர் பண்ணிட்டேன். நீங்களும் கண்ணை மூடி ஒரு செகண்ட் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கடவுள் உங்களுக்கு உணர்த்துகிற விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்ட் செலெக்ஷன் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் ஃபர்தராக ஒரு ஒரு கார்டாக நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்குது, பரவாயில்ல பரவாயில்ல. நிறைய பேர் கொஞ்சம் கவலையோடு இருந்தாலும் இந்த ரீடிங் பார்க்குறப்ப பாசிட்டிவ் ஆகிடுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader and healer. As usual பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே வைப்ரேஷனும் கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஸோ இது ஜென்ரல் ரீடிங் தான். ரெசனேட் ஆச்சுன்னா அது உங்களுக்கு, இல்லைன்னா அது வேறு ஒருத்தங்களுக்கு. நிறையா கார்ட்ஸ் வருது. ஓகே, இது நான் செப்பரேட்டாக எடுத்துக்கிறேன். நான் மொத்தம் 4 கார்ட்ஸ் வந்துருச்சுங்க. இது ஓகே, இது வந்து ஒரு பக்கம் வச்சுக்குவோம். அடுத்தது வந்து நம்ம டீ லீஃப் கார்ட்ஸ் எடுத்துக்குவோம். டீ லீஃப் கார்ட்ஸும் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஒவ்வொரு ரீடிங்லும் சொல்கிறேன். உங்களுடைய கரண்ட் எனர்ஜி தான் அது வந்து ரிசம்பிள் பண்ணும். அதுலேருந்து நீங்கள் நினச்ச விஷயம், நினச்ச காரியம், இப்போ கரண்ட்டில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயம் குறித்து அதை கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அந்த விஷயம் எப்போ நடக்கும், எந்த நாளுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு தெளிவான கைடன்ஸுங்க இது. இன்றைக்கி உங்களுக்கு உண்டான எனர்ஜி ப்ளஸ் கடவுள் நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க இதை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நீங்கள் எந்த டைம் பார்த்தாலும் டைம்லெஸ் ரீடிங் தான். எந்த நேரம், எந்த டைம், எந்த வருஷம் பார்த்தா கூட இது உங்கள் வாழ்க்கைக்கு ரெசனேட் ஆகுங்க. இப்போ டீ லீஃப் கார்ட்ஸ் என்னென்ன வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்குவோம். என்ன கைடன்ஸ் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு, இன்றைக்கி வந்து சிவாப்பாவோட பிளெஸ்ஸிங் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி அந்த கார்டும் எடுத்துட்டேன். நிறைய வந்துகிட்டே இருக்குங்க, நிறைய கைடன்ஸ் வருது. எந்த விஷயத்தை குறித்து என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து ஆஸ்ட்ரல் கார்ட்ஸ், என்ன டாபிக் குறித்து இன்றைக்கி உண்டான ரீடிங் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏதாவது ஒரு டாபிக் தான் வரும், அதுவும் எந்த டாபிக் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சஸ்பென்ஸ் தாங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு pile 1, pile 2, pile 3 reading போடுங்கன்னு. கண்டிப்பாக போடுறேங்க.
எனக்கு டைம் பத்தலை, இந்த ரீடிங்கை எனக்கு இவ்வளோ நேரம் கழித்து நான் போடுற மாதிரி இருக்குது. எந்த மந்த்து உங்கள் பிரச்சனை வந்து தீரும், எந்த மந்த்துக்குள்ளே, அடுத்த வர கம்மிங் எந்த மந்த்துக்குள்ளே அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ மூணுமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சிவாப்பாவோட ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர்பான பிளெஸ்ஸிங் என்ன, அவரோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஒரே ஒரு கார்டு தான் கடவுள்கிட்ட வச்சாச்சு. நீங்கள் எல்லாமே இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செகண்ட் மட்டும் கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு உண்டான மெசேஜ் இந்த ரீடிங்கில் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் இதில் கிடைக்கும், தெளிவான ஞானம்ங்க. இது ரெசனேட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கான விஷயம்னு ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. என்னோடய வேறு ரீடிங்ஸில் உங்களுக்கான ஒரு தெளிவான ஒரு கைடன்ஸ் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. இது வந்து ஜென்ரல் ரீடிங் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் இந்த ரீடிங் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஒத்து போணுச்சுன்னா அது உங்களுக்கு, இல்லைன்னா அது பார்க்குற யாருக்கோ ஒருத்தருக்கு தெரிஞ்சுக்கணும் இன்றைக்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எந்த ராசி வந்து இன்றைக்கி ரெசனேட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஒரு ஒரு 5 ராசி வந்து என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. இந்த 5 ராசி மட்டும் உங்களுக்கு வந்து இதில் ரெசனேட் ஆகாது. இதில் 5 ராசிங்கிறது மேஜராக தெரியுது. கேட்குற எல்லாருக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்துற மாதிரி இருந்ததுன்னா இது உங்களுக்கான ரீடிங் தான். அது உங்களுக்கே தெரியுங்க, உங்களுக்கே மனசில் படும். இது வந்து நமக்கான கைடன்ஸ் அப்படிங்கிறது உங்கள் தாட்டுக்கு தோணுச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஓகே, எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபர்தராக வந்து ரீடிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளோட எனர்ஜி கார்டு, டேரட் கார்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் ஓரமாக வச்சாச்சு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து டேரட் கார்டில் என்ன கார்டு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வந்திருக்கு அப்படின்னா 2 of Swords. Wow, ஏதோ ஒரு விஷயம் முடிவெடுக்கணும், ஏன் தயங்குறீங்கன்னு தெரியல. இதுவா அதுவான்னு யோசிச்சதில் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்குது. முடிவு எடுக்கணும், இப்போ பயத்தில் ஃபியர்னஸில் தள்ளி தள்ளி போடுறீங்க. ஒரு ஆசிலேஷன் மைண்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஃபைனலைஸ் பண்ணி தப்பாக போயிடுச்சுன்னா யோசிச்சு யோசிச்சு ஆன்சரே கிடைக்கல, சரியான யோசனையும் இல்லை, பிரச்சனையை பார்த்து ஒரே பயம், வழி பிறக்காதா, யாராச்சும் நமக்கு வழி காட்ட மாட்டாங்களான்னு அப்படியே சிந்திக்கிறீங்க. யாரை கூப்பிடுறதுன்னு தெளிவான ஒரு ஞானம் இல்லைங்க. ஃபஸ்ட்லாம் நீங்கள் ஒரு டிசிப்ளினான ஒரு பர்சனுங்க. நேர்மை, நியாயம் இதுக்கு பேர் போனவங்க. நேர்மை, உண்மை இதுக்கு மட்டும்தான் உங்ககிட்ட இடம் உண்டு. அன்பு, பாசம், எமோஷன் இதெல்லாம் அதுக்கப்புறம் தான். தெளிவான யோசனையோடு இருக்கிறவங்க, வீட்டுக்கோ நிர்வாகத்துக்கோ தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நீங்கள். ஆனால் இப்போ ஏன் குழப்பம் அப்படின்னு தெரியல. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்குங்க. யாரை எங்கே எப்படி அடித்தா வேலை நடக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா சுச்சுவேஷன்லேயும் பதட்டமே இருக்காது உங்ககிட்ட. ஒரு சிங்கத்தையே தட்டி கொடுத்தா அமைதிப்படுத்துகிற தைரியம், power, inner strength, control, focus, கருணை இது எல்லாமே நிறைஞ்ச பர்சன் நீங்கள். இன்ஃபைனைட் நாலேஜ் இருக்குங்க உங்ககிட்ட. கடவுள் வந்து இப்போ டிவைன் டைம் வேறு உங்களுக்கு வந்துருச்சு.
டிவைனோட இன்டர்வென்ஷன், யூனிவர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாரி வாரி கொடுக்குறாங்க. தெளிந்த அறிவு, புதிய புதிய ஐடியாஸு, புத்தி கூர்மை, வெற்றிக்கான ஸ்ட்ராட்டஜி, உங்கள் ஒரிஜினாலிட்டியை வச்சு உங்களோட இன்னர் க்ரியேட்டிவிட்டி ஐடியாஸ் மேஜராக யூஸ் பண்ணி உங்களுக்கு எது பேஷனேட்டோ இன்ட்ரெஸ்ட்டோ அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். யூனிவர்ஸோட சப்போர்ட் பலமாகவே இருக்குது. உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்குங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து ஆஸ்ட்ரல் கார்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நியூ பிகினிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஆஸ்ட்ரல் கார்ட்ஸில் கெரியர் பேஸ் பண்ணி வந்திருக்கு. உங்கள் கெரியர் பற்றின ஒரு ஆன்சைட்டி தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. ஜாப் ஸ்டெபிலிட்டி இப்போ இல்லை. ஜாப் எது சூஸ் பண்ணுறதுன்னு குழப்பம், கிளியரான திங்கிங் இல்லை, பணத்தட்டுப்பாடு வேறு, வேலை வேணும், வாழ்வாதாரத்துக்கு பணமும் வேணும். தேடி தேடி பார்த்தாச்சு, வழி ஒன்றும் பொறக்கல. பிஸ்னஸும் சரியான லாபம் இல்லை, மேம்போக்கான வருமானம் மட்டும்தான் இருக்கிறது. இப்போ ஓகே, இன்னும் என்ன டீலீஃப் கார்ட்ஸில் அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு தெளிவான ஒரு இது இல்லைங்க, ஒரு குழப்பமாகவே இருக்கீங்க. சிந்தனையும் வந்து குழம்பி கிடக்கு, மைண்டும் வந்து ஒரு இது இல்லை. நமக்கு கெரியர் இப்படி இருக்கே, நம்ம வாழ்க்கையை யார் வந்து மாற்றுவா, யார் சரி பண்ணுவா அப்படின்னு ஒரு குழம்பின ஒரு சுச்சுவேஷன் தாங்க. மைண்டை போட்டு ரொம்ப எதை பற்றி யோசிக்கிறதுனே தெரியாமல் யோசிக்கிறீங்க, முடிவு எடுக்கவும் தெரியல. லைஃப் என்ன பண்ணுறதுன்னே சுச்சுவேஷன் சரியில்லாமல் உட்காந்துட்ருக்கீங்க. நீங்கள் வந்து அதனால் உங்களுக்கு ரொம்ப கோவம் வருதுங்க. கோவத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலைன்னா அதுக்கு உண்டான விளைவு வந்து பயங்கரமாக இருக்கும். எல்லார் மேலேயும் கோவப்படுறீங்க, உங்கள் மேலே நீங்களே கோவப்படுறீங்க, சுச்சுவேஷனை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறீங்க, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு எல்லார்கிட்டேயும் கோவப்படுறீங்க. இதுக்கு இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்தும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அது கோவப்படுத்துங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. எந்த விஷயம் உங்களுக்கு இல்லையோ அதே விஷயத்தை திரும்ப நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து இலகுவான மனம்ங்க உங்களோடது. இப்போ நீங்கள் எதுவுமே நீங்கள் வந்து யோசித்து பார்த்து கவலைப்பட வேணாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் தான் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு கவலையும் படாதீங்க. நீங்கள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணம் வருங்க. ஆரம்பத்தில் ஒரு அமைதியான ஒரு அன்பான பர்சனாக இருந்தீங்க. இப்போ சுச்சுவேஷன் ஒரு மாதிரி வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஆனோன்னே உங்களுக்கு அதை வந்து பார்த்து ஒரு பயம், நம்மளும் நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமா, மற்றவங்கள மாதிரி நம்மளால் கெரியரில் இம்ப்ரூவ் பண்ண முடியாதா, பிஸ்னஸை சரி பண்ண முடியாதா, வாழ்க்கையை மாற்ற முடியாதா, ஃபேமிலி பிரச்சனையை சரி பண்ண முடியாதான்னு நிறையா குழப்பம் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. யோசிச்சு யோசிச்சு ரொம்ப இது பண்ணுறீங்க. சில பேருக்கு வந்து இடமாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரிலாம் வருது. அது கூட சேர்ந்து சில பேர் வந்து உங்களோட ஆட்டிடியூடே நிறைய பேர் மாற்றுறீங்க. அது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்குது. உங்களோட மனசில் உள்ள பழசில் இருந்த அந்த குப்பைகளெல்லாம் அகற்றி வெளியே தள்ளிடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு அமைதியான அழகான ஒரு பூங்காவாக மாறும். நிறைய பேருக்கு இடமாற்றம் வந்து தெரிய வருதுங்க. புது வீடு வாங்கி கூட போகலாம், இல்லை வாடகை வீடோ ஒத்தி வீடோ ஏதோ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பிஸ்னஸ்க்காகவோ எதுக்காகவோ நீங்கள் மாறி போகலாம். அடுத்தது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனையை வந்து கடவுள் வந்து தீர்த்து வச்சுட்டாரு. முடிஞ்ச மாதிரி தான் நினச்சிக்கோங்க. மேலேருந்து உத்தரவு வந்துருச்சு, இந்த பிரச்சனை தீரப்போகுதுன்னு. நீங்கள் அதை குறித்து ஒரு பயமோ சந்தேகமோ, ஐயோ நம்ம இப்படியே நம்ம பிரச்சனை இப்படியே போயிருமோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். உங்கள் வாழ்க்கையை மாறத்துக்கு உண்டான தருணம் அங்கே வந்து டிவைன் கிட்டேருந்து பர்மிஷன் வந்துருச்சு. உங்கள் பிரச்சனை இத்தோட முடிஞ்சதுன்னு கூடிய விரைவில் நீங்கள் அதை வந்து உங்கள் வாழ்க்கையில் ரிசம்பிள் பண்ணி பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. எந்த பிரச்சனை வந்து உங்களை ஆட்டி படைச்சிச்சோ அது உங்களை விட்டு போயிடும். நீங்கள் வந்து ஒரு மரியாதையான ஒரு ஹானரபிள் ஒரு பர்சனாக, ஒரு முக்கியமான அத்தாரிட்டியாக யாராக இருந்தாலும் உங்களை கேட்டு தாங்க வந்து செய்வாங்க. இனிமேல் எந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, உங்களை வந்து அவமரியாதை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே உங்களை மதித்து உங்ககிட்ட வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிறையா விஷயங்களை வந்து ஐடியாவாக உங்களை கேட்பாங்க. உங்களை வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்கில் பெரிய ஒரு அத்தாரிட்டியில் தான் உங்களை வச்சிட்ருப்பாங்கங்க. நீங்கள் நினச்ச விஷயம் எந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னா கம்மிங் மார்ச்சில் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் வந்து நடக்கும். அந்த தேதியில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன நீங்கள் மனசில் இப்போ நீங்கள் இந்த ரீடிங் பார்க்கும்போது மைண்டில் இருக்கோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் சிவாப்பாவோட கைடன்ஸ் தான் நம்ம இப்போ பேலன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து பாட்டம் ஆஃப் the tech, இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து என்னென்ன இது வந்து ராசி வருது அப்படின்னு பார்த்தா ஸ்கார்பியோ விருச்சிக ராசி வந்திருக்கு. இந்த ராசி உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம். இந்த ராசிக்காரங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் இது ரெசனேட் ஆகலாம். அடுத்தது ஏரிஸ் மேஷ ராசி, இந்த ராசி ரெசனேட் ஆகலாம், உங்களுக்கு ரிசம்பிள் ஆகலாம். ஜெமினி மிதுன ராசி, இதுவும் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க உங்களுக்கு இது செட் ஆகலாம். கேன்சர் அப்படிங்கிற ஒரு இது கடகராசி, இதுவும் நீங்கள் பார்த்துட்ருக்க பர்சனாக இருந்தால் உங்களுக்கு வந்து ரிசம்பிள் ஆகும். டாரஸ் நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. இது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்னு இல்லை, இந்த ராசியோட ஒரு தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக எல்லாமே முடிச்சாச்சுங்க. சிவாப்பாவோட guidance plus bottom of the deck ரெண்டுக்குமே தான் பார்க்க போகிறோம். சிவாப்பா என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க நமக்கு? செல்ஃப் கேருங்க. செல்ஃப் கேர், உங்களை ஃபஸ்ட்டு கேர் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு எப்பயுமே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுங்க. பார்க்குற வேலையிலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுங்க, கொஞ்சம் ரெஜுவினேட் ஆகுங்க. ஒரே மாதிரி விஷயத்தை செஞ்சுட்டே இருக்காமல் புத்துணர்ச்சி அடைங்க. Walking, yoga, meditation, your hobbies, இதில் தவறாமல் தினமும் ஈடுபடுங்க. முடிஞ்சால் வெளியூர் பயணம் கூட போங்க. இது வந்து உங்கள் மைண்டு, பாடி, சோல் இதெல்லாம் புதுப்பிக்கும். உண்மையாக உங்களுக்கு நீங்களே ஒரு ஸ்பெஷலாக தெரிவிங்க. ஒரு இது வரைக்கும் முக்கியத்துவம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஸ்பெஷலாக தெரிவிங்க. யார் வந்தும் நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க, என்னமோ புதுசாக இருக்கே, புதுமையாக தெரிகிறியே நீனு அப்படிங்கிற ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்குள்ள சில வந்து பூஸ்டப் மாதிரி வெளியில் போயிட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. பாட்டம் ஆஃப் the tech வந்து குட் ஃபார்ச்சூனுங்க. நல்ல நேரம் நல்ல காலம் வந்துருச்சுங்க. இது வந்துட்டாலே வந்து டேரட் கார்டில் உள்ள அதே எனர்ஜி ப்ளஸ் இதுவும் வந்துருச்சு. கடவுள் அங்கே டிவைன் இன்டர்வென்ஷன் வந்துச்சு. இங்கே வந்து நல்ல லக் கிடைக்குதுங்க. எல்லா விஷயமும் ஒன்று இருந்தால் கூட லக்குங்கிற ஒரு விஷயம் லேக்காக இருந்தால் கொஞ்சம் வந்து முன்னேற்றம் வந்து பின்தங்கி போகும். உங்கள் வாழ்க்கை எல்லாமே வந்து குட் ஃபார்ச்சூனுங்க.
நல்லதே நினைங்க, எப்பயும் நல்லதே நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.